பண்டிகை நாள் வருது, குறிப்பா தீபாவளி வருது. நம்ம வீடுகள்லாம் அப்போ பார்த்தீங்கன்னா அதிரசத்துக்காக பாவு எடுத்து அந்த மாவை பிணைஞ்சு அப்படியே மூளையில் வைக்க, அப்படியே விரலை வச்சு நோண்டி சாப்பிட, இந்த பக்கம் முறுக்க சுட, கரமுறை கரமுறைன்னு சூடாக எடுத்து சாப்பிட, அது ஒரு தனி டேஸ்ட்டுங்க. ஆனால் இப்பெல்லாம் ஆ போய் அந்த கடையில் போய் ஒரு கிலோ ஸ்வீட் வாங்கிட்டு வந்துருங்க, ஒரு ஒரு கிலோ முறுக்கு வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி சடக்குன்னு முடிச்சு போடுதாங்க. இது நல்லதா கெட்டதா ஆரோக்கியமானதா என்னது அப்படின்னு கேட்டோம், முறுக்கு மாதிரி கரமுறை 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 பதில் சொல்லியிருக்காங்க.
தீபாவளி அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, பெரிய பெரிய வயசானவங்க இருக்கனால முன்னுக்கூட்டியே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பலகாரம்லாம் ரெடி பண்ணி தருவாங்க.
மாவாட்டுறது இல்லை, மாவை இடிக்கிறது இல்லை, மாவை சலிக்கிறது இல்லை. அது ரொம்ப பிஸியாக இருக்கும். வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே கலகலப்பாக இருக்கும்.
நாங்கெல்லாம் பலகாரம் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தோம். ஆனா இப்ப வர குழந்தைங்களுக்கு அது எதுவும் கிடைக்கலன்றது எங்களுக்கு ஒரு ஆதங்கம்.
அது மாதிரி செஞ்ச பலகாரனுடைய டேஸ்ட்டு இப்போ இல்லை.
அதிரசம், முறுக்கு, தேன்குழல், சீப் சீடக்காய்.
அந்த பாவு கிண்டுறப்ப அந்த பாவு வந்து டேஸ்ட்டாக இருக்கனால இருக்கிற எல்லாரும் ஆளுக்கு ஒரு வாய் எடுத்து போட்டு சாப்பிட்டுட்டு ஜாலியாக.
அம்மா செய்யும் போது பக்கத்துலேயே போய் உட்காந்துட்டு எப்படா வந்து பலகாரம் சுடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே போய் உட்காந்துட்டு ஃபர்ஸ்ட் பலகாரம் சுடும்போதே நம்ம வந்து நமக்கு எப்படா கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஆவலா இருக்கும்.
நம்ம அதிகாலையில் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணி, நாங்கள் பொம்பளை பிள்ளைங்க எல்லாரும் ஹெல்ப் பண்ணி, அண்ணன் தங்கச்சி எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா அந்த பலகாரத்தை செய்வோம்.
அப்போல்லாம் விறகு அடுப்பு இருக்கும், வச்சு பண்ணிக்கிடுவோம். இப்போ கேஸில் செய்கிறது பயமாகவும் இருக்குது.
கடையில் வாங்குறது தான் பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறது. வீட்டில் எல்லாம் இப்போ எங்கே ரெண்டு பேரும் வேலைக்கு போயிடுறேன். சாயங்காலம் வரும்போது என்னத்தை நாங்கள் பலகாரத்தை சுட்டு சாமி கும்பிட்றது.
யூடியூப் தான் முக்கியமாக. ஃபோனை பார்த்துட்டு ஆளுக்கு ஒரு ஃபோன் கையில் வச்சுன்னு அவன் ஒரு பக்கம் உட்காந்துட்டு இருக்கிறாங்க.
ஆன்லைன்னு ஒன்று வந்தது, அதுலேருந்து எல்லாம் ஆன்லைன்ல மட்டும்தான் ஆர்டர் பண்றாங்க.
இது பெரும்பாலும் அவர்களுக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடியதாகத்தான் இருக்கிறது.
கடையில் செய்யறதுல அவ்வளோ சுகாதாரம் இல்லை, கை கழுவ மாட்டாங்க, சுத்தமாக செய்கிறாங்களா என்னன்றது தெரியாது.
ஹோட்டலில் தான் வாங்குறாங்க, அதனால உடம்புக்கும் கேடாகுது.
வீட்டில் வந்துட்டு நம்ம ஆயில் வந்துட்டு ஹெல்தி, நம்ம ஹோம்மேட் ஆயில் யூஸ் பண்ணுவோம். பட் கடையில் பார்த்தீங்கன்னா ரீசைக்கிள் ஆயில் யூஸ் பண்ணுவாங்க.
ஆனால் பாதுகாப்பு அப்படின்னு பார்க்குறப்ப நம்ம வீட்டில் செய்யறது வந்து நம்ம எல்லாமே வந்து பார்த்து பார்த்து செய்வோம். நம்ம
அந்த ஜீரகம் அந்த மாதிரியான ஸ்பைசஸ்லாம் கொஞ்சம் பார்த்து சேர்ப்போம் சார். பசங்க இந்த மாதிரிலாம் சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்லிட்டு
நாம வீட்டில் வந்து செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதில் செயற்கை நிறமிகள், சுவையூட்டிகள் எல்லாமே போடுறாங்க.
வீட்டில் வந்து பண்ணுறது கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அதனால என்ன பண்ணுறாங்கன்னா கடையில் வாங்கி கொடுத்துட்றாங்க.
குழந்தைகளை ஆரோக்கியமாக கொடுக்கணும்னு ஆசை, ஆனால் அதை வீட்டில் செஞ்சாலும் வெளியில் வாங்கி தான் கொடுக்கணுங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க நம்ம.